1 லிஸ்ட்ல இருந்த இந்த மகரம் ஏதாவது பார்த்து சொல்லுங்க சார், அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு நினைத்தால் இந்த ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு சில விஷயங்கள் புரியும். இப்போ லக்னத்தில் குரு இருந்தா அது ராசியில இருந்தா அது திக்பலம். இப்போ ஏழாம் இடத்தில் இருந்தால் நிஷ்பலம். அது என்ன சார் நிஷ்பலம் அப்படின்னா நைசார்க்க பலத்தில் அதுவும் ஒரு பலம். சரிங்க சார், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இது கிராண்டட்னு வச்சுக்குவோம். வேற என்ன சார்? மகர ராசினாவே ராசியில் சந்திரனா, ராசியில் இருக்கிற சந்திரனை குரு பார்க்குதா, இதுக்கு பேர் குரு சந்திர யோகம். Okay sir, granted. அடுத்தது என்ன சார்? இப்போ மகர ராசினாவே ராசியில சந்திரன், கேந்திரத்தில் குருவா? சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு வந்தால் இதற்கு பேரு கஜகேசரி யோகம். சார் எனக்கு ரவா கேசரி மட்டும்தானே சார் தெரியும், இதுவும் ஒரு ராஜ யோகம் பிரதர், அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஓகே பிரதர், மூணாச்சு பிரதர், வேற ஏதாவது உண்டா பிரதர்? 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இதெல்லாம் கேந்திரத்தில் வரும். அப்போ கேந்திரத்தில்